ஆக்சிலேட் அதில் இருக்கு. கிட்னில கல் இருக்கிறவங்களோ கல்லீரல்ல கல் இருக்கிறவங்களோ தக்காளி சாப்பிடலாமா? வெறும் சாப்பிட்டா அது புளிப்பு சுவை இருக்கிறதுனால புண்ணு வரலாம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த கல் இருக்கிறவங்க தக்காளி சாப்பிட்றது நல்லதா?
பொதுவா வரக்கூடிய கேள்வி, சிறுநீரகத்துல கற்கள் இருக்கவங்களோ அல்லது புளிப்பு இருக்கும்போது தக்காளியை உணவில் சேர்க்கலாமா கூடாதா? குறிப்பா சித்த மருத்துவ சிகிச்சை, ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சையில இருக்கும்போது இந்த ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கே ஒரு தக்காளிக்கு மேல தேவை கிடையாது. அப்ப நம்ம காலை உணவுல ஒரு தக்காளி சட்னி சாப்பிட்றோம்னா திருப்பி மதிய இரவு உணவுல தக்காளி சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி தான் கூடுதலான தக்காளியை சாப்பிடும்போது நமக்கு நோய்கள் ஏற்படுதே தவிர மற்ற வகையில தக்காளி ஒரு மிகச்சிறந்த உணவுனே நம்ம சொல்லலாம். அதே போல தக்காளியில் இருக்கக்கூடிய இந்த ஆக்சிலேட் சார்ந்த சத்துக்கள் அனைத்துமே ஹைபிரிட் வெரைட்டி ஆஃப் தக்காளியில் தான் அதிகமாக இருக்குமே தவிர நம்ம நாட்டு தக்காளியில் அதிகமாக இருக்காது. பொட்டாசியம் சத்துங்கிறது தக்காளியில் கூடுதல். அதனாலதான் இதய நோய்க்கும் ரத்த ஓட்டத்துக்கும் அது ஒரு பெரிய மருந்தாக நம்ம பார்க்கணும். அப்ப அந்த பொட்டாசியம் சத்து நாட்டு தக்காளியில் மிகுதியாக இல்லாமல் உடலில் சேரக்கூடிய தேவையான அளவு இருக்கும்போது நான்கு பேர் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல ஒரு ஆளுக்கு ஒரு வேளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தக்காளிங்கிறது போதும்னா ஒரு நாளைக்கே நான்கு தக்காளிகளுக்குள்ள நம்ம பயன்படுத்தணும்னா தக்காளியை நம்ம தாராளமா பயன்படுத்தலாம். எந்த விதமான சிரமமும் நமக்கு ஏற்படாது.